வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. கதிரும் செந்திலும் அம்பாசமுத்திரம் வர்றாங்க. அவங்க குமரவேல புரட்டி போட்டு முகத்துல தண்ணிய தெளிச்சு விட அவரு மயக்கம் தெளிஞ்சு எழுந்து ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுட்டு ஓடுறாரு. கொஞ்ச தூரம் துரத்திட்டு போக அவங்களால அவரை கண்டுபிடிக்க முடியல. திரும்ப வர்ற செந்தில் மீனாவை ரூமுக்கு கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்துறாரு. ராஜியும் கதிரும் ஒரு இடத்துல தனியா நிக்கிறாங்க. ஒருத்தர ஒருத்தர் ஒரு நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் பாத்துக்கிறாங்க. ரொம்ப நேரமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்கவங்க இப்ப மணி என்ன இருக்கும்னு கதிர் கேக்குறாரு. ஒரு 4-5 மணி இருக்குங்கிறாங்க ராஜி. பிராக்டிஸ் போலாமான்னு கதிர் கேட்க, டான்ஸ் பிராக்டிஸ் ஆன ராஜி கேக்குறாங்க. ஓ அது வேற இருக்கா அப்படின்னு கதிர் சொல்ல, அப்ப நீ என்ன பிராக்டிஸ பத்தி சொன்ன அப்படின்னு ராஜி கேட்க, நானா ரன்னிங் பிராக்டிஸ் அப்படின்னு கதிர் சொல்ல, ஓ அதுக்கு இன்னைக்கு ரெஸ்ட்பா, ஆட்டோ ஓட்டோன்னு எல்லாத்தையும் சேர்த்து பண்ண முடியாதுல்ல அப்படின்னு ராஜு சொல்ல, ம் அப்படின்னு சிரிக்கிற கதிர், நீ இப்ப ஓகே தானேன்னு கேக்குறாரு. இப்போ ஓகேன்னு தலையாட்டுறாங்க ராஜி. ஆடிடுவல்லன்னு கதிர் கேட்க மறுபடியும் உம்முன்னு தலையாட்டுறாங்க. உனக்கு விதி மேல நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கதிர் கேட்க, இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு ராஜி சொல்ல, நீ டான்ஸ் ஆடுறத நான் பார்க்க வர்றேன்னு சொன்ன, நான் வர்றது கஷ்டம், முயற்சி பண்றேன்னு சொன்ன, ஆனா விதி என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்துருச்சு பாத்தியா, எங்க எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் விடவே மாட்டல்ல நீ அப்படின்னு கதிர் கேட்க சிரிச்சிட்டு நான் விடவே மாட்டேன்னு சிரிக்கிறாங்க ராஜி. இது உன்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய நல்ல விஷயம்னு கதிர் சொல்ல, ஏய் என்ன பாராட்டெல்லாம் செய்யற அப்படின்னு ராஜி ஆச்சரியமா கேட்க, நல்ல விஷயம் செஞ்சா பாராட்டுறதுல தப்பு இல்லையே அப்படின்னு கதிர் சொல்லிட்டு சிரிக்க, ம் அப்படின்னு பெருமைய சந்தோஷமா தலையாட்டுற ராஜி, ஆனா அத்தைக்கு தான் நான் ஆடுறதுல விருப்பமே இல்ல அப்படின்னு கொஞ்சம் வருத்தமா சொல்ல, புதுசா என்ன பண்ணாலும் அம்மா தப்பு சொல்லுவாங்க தான், அதுக்காக நாம பண்றதெல்லாம் பிடிக்காதுன்னு இல்ல, அவங்களுக்கு ஒரு சின்ன பயங்கிறாரு கதிர். ஆமா எனக்கும் அது நல்லா புரியுது, ஏன்னா இந்த விஷயத்துல எல்லா அம்மாவும் ஒரே மாதிரி தான். அப்போ நீ அத்தை கிட்ட பேசுங்கிறாங்க ராஜி. டான்ஸ் விஷயம் தானே, நான் பேசுறேன்னு கதிர் சொல்ல, ஆஹா அது இல்ல, இன்னைக்கு நடந்த விஷயத்துல அத்தை ரொம்ப பயந்து போயிட்டாங்க, நாங்க பயப்படக்கூடாதுன்னு அத்தை பயத்தை வெளியவே காட்டாம இருந்தாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, நான் பேசுறேங்கிறாரு கதிர். அப்படியே அரசிக்கிட்டையும் பேசு அப்படின்னு ராஜி சொல்ல, சரிங்கிறாரு கதிர். நீயும் பயந்துட்டதானேன்னு அவரு கேட்க, எனக்கும் பயம் வருத்தம் ரெண்டுமே இருந்துச்சு. ஒரு பக்கம் என் அண்ணன், என்னதான் எனக்கு அவன் மேல கோவம் இருந்தாலும் அவன் செத்து போகணும்லாம் நான் நினைக்க மாட்டேன். இன்னொரு பக்கம் மீனா அக்கா, சொந்த அக்காவுக்கும் ஒரு படி மேல, அவங்க ஜெயிலுக்கு போறத பத்தி எல்லாம் என்னால யோசிக்க கூட முடியல அப்படின்னு ராஜி சொல்ல, நீ செந்தில் அண்ணனை பாத்திருக்கணுமே. நீ மட்டும் உங்க அண்ணன் உசுரோட இருக்கான்னு போன் பண்ணி சொல்லலன்னு வையி, நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் லாக்கப்ப திறந்து உள்ளர உட்கார்ந்துருக்கும் அப்படின்னு கதிர் சொல்ல பெருமூச்சு விடுற ராஜு, ஒரே நைட்ல என்னென்னமோ நடந்து போச்சு அப்படின்னு ராஜு வருத்தமா சொல்ல, ஏய் நடந்த பிரச்சனை எதுவும் உன்னோட பெர்ஃபார்மன்ஸ பாதிக்காதுல்ல அப்படின்னு கதிர் கேட்க, பாதிக்காதுன்னு நம்புறேன். ஆனா இந்த ஊர்ல ஒரு 4-5 பசங்க இருக்கானுங்க, நான் ஆடும் போதே ரொம்ப கலாய்ச்சானுங்க, அவனுங்களால எந்த பாதிப்பும் வராம இருந்தா சரி அப்படின்னு ராஜு சொல்ல, யார் அவனுங்க, பேர் கீர் ஏதாவது தெரியுமா அப்படின்னு கதிர் கேட்க, தெரியலன்னு தலையாட்டுறாங்க ராஜி. இன்னைக்கு நீ ஆடு, உன்னை எவன் கலாய்க்கிறான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ஏன் என்ன பண்ண போற அப்படின்னு ராஜி கேட்க, நீ ஆடு பாத்துக்கலாங்கிறாரு கதிர். ராஜி சந்தோஷமும் நிம்மதியுமா சிரிப்போடு சரின்னு தலையாட்டுறாங்க. டான்ஸுக்கு இந்த காஸ்டியூம் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சா அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல, நேத்து ராத்திரியே மணிக்கிட்ட சொல்லி வாடகைக்கு எடுக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு ராஜி சொல்ல, மணியா யாருங்கிறாரு கதிர். அதான் இங்க ஹெல்ப்புக்கு இருக்கிறவரு, ஆனா இனிமே அதெல்லாம் முடியுமான்னு தெரியல அப்படின்னு ராஜி சொல்ல, எல்லாம் முடியும், என்ன மாதிரி ட்ரெஸ் வேணும்னு சொல்லு நான் வாங்கி தரேன் அப்படின்னு கதிர் கேட்க, இந்த ஊர்ல கஷ்டம்பா அப்படின்னு ராஜி சொல்ல, 7 மலையை தாண்டி 7 கடலை தாண்டி வாங்கிட்டு வரணும்னாலும் சொல்லு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். கதிரால முடியாதது எதுவுமே இல்ல, உனக்கு எந்த மாதிரி வேணும்னு மட்டும் சொல்லு, நான் அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு கதிர் ரொம்பவே கான்பிடென்டா சொல்ல ரொம்பவே நிறைவா சிரிக்கிறாங்க ராஜி. அவங்க மனசுல மட்டும் இல்ல, அவங்கள சுத்தியும் கூட மெல்லிசை தாலாட்டுது. மறுநாள் பொழுது விடியுது. ராஜி அவங்க ரூம்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வானம் பார்த்து கிடந்தேனே மழையாய் வந்து விழுந்தாயே அப்படின்ற பாட்டை போட்டு அவங்க ஆடிட்டு இருக்க கோமதி உள்ளர வர்றாங்க. அத பார்த்ததுக்கு அப்புறம் பாட்டை நிறுத்திட்டு ராஜி அவங்கள பார்க்க, ஏய் கொஞ்சமாவது தூங்குனியா இல்லையாடி அப்படின்னு கோமதி கேட்க, இல்லன்னு தலையாட்டுறாங்க ராஜி. நீங்க அப்படின்னு அவங்க கேட்க, 5:30 மணிக்கு போய் படுத்தேன். கண்ணை மூடினாலே நைட்டு நடந்ததுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. எழுந்திருச்சு உட்கார்ந்துட்டேன். ஆமா ராத்திரி பூரா தூங்கல, ஆடிருவியாடி அப்படின்னு கோமதி கேட்க அவங்க கைய தட்டி குடுக்கற ராஜி, அதெல்லாம் ஆடிருவேன் அத்த அப்படிங்கிறாங்க. இல்ல கண்டிப்பா நீ ஆடியாதான் ஆகணுமாமா, டயர்டா இருக்கேன்னு சொல்லி போட்டியில இருந்து விலகிடலாம்ல அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை பாதி கிணத்தை தாண்டியாச்சு, மீதி கிணத்தையும் தாண்டிடுறேனே அப்படின்னு ராஜி சொல்ல, உங்க மாமாவை நினைச்சா எனக்கு உள்ளுக்குள்ள உதறுதுடி, மருமகளை கூட்டிட்டு போய் ஊர் ஊரா ஆட வைக்கிறேன்னு கேட்டா நான் என்னடி பதில் சொல்லுவேன் அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை பாத்துக்கலாம் அத்தை அப்படின்னு ராஜி சொல்ல, என்னத்த பாத்துக்கிறதோ போ, ஆமா கதிர் எங்க அப்படின்னு கோமதி கேட்க, அவரும் மாமாவும் ஷாப்பிங் போயிருக்காங்க அப்படின்னு ராஜி சொல்ல, ஷாப்பிங்னு ஆச்சரியமா கேக்குறாங்க கோமதி. ஆமா அத்த, அவங்க 2 பேரும் வரும்போது துணி கூட எடுத்துட்டு வரல, அவங்க துணி வாங்கிக்கிட்டு அப்படியே எனக்கும் டான்ஸ் காஸ்டியூம் வாங்குறதுக்கு கதிர் போயிருக்கான் அப்படின்னு ராஜு சொல்ல, ஆஹா ஆ எப்படி புடிக்கல புடிக்கலன்னு சொல்றீங்க? போடுற தாளத்துக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கான் உனக்கு அப்படின்னு கோமதி கேட்க பதில் சொல்ல முடியாம வெக்கத்தோட சிரிச்சுட்டு தலைய குனிறாங்க ராஜி. கோமதி சந்தோஷமும் நிறைவுமா சிரிச்சுக்கிட்டு இருக்க அங்க குளிச்சுட்டு தலையில ஈரத்துணியோட வந்து நிக்கிறாங்க மீனா. அவங்க முகத்துல இன்னமும் குற்ற உணர்ச்சி போகவே இல்ல. அவங்கள பாக்குற கோமதி, என்னடி உனக்கு என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கான்றாங்க. ஒண்ணும் இல்லத்தன்னு மெதுவா தலையாட்டிட்டு நிக்க, என்னமோ பெருசா வர வேண்டியது கடவுள் புண்ணியத்துல சின்னதா வந்துட்டு போயிருச்சுன்னு நினைச்சுக்கடி அப்படின்னு கோமதி சொல்ல அப்படியே இட்லி மாதிரி பாத்துட்டே நிக்கிறாங்க மீனா. அக்கா, கதிர் எனக்கு டான்ஸ் காஸ்டியூம் வாங்க போயிருக்கிறான், மாமாவும் கூட போயிருக்காரு, அதுல உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லல்ல அப்படின்னு ராஜி கேட்க ஒரு எட்டு வேகமா வந்து ராஜியோட கைய கையில எடுத்து வச்சுக்கிறாங்க மீனா. என்னக்கா அப்படின்னு ராஜி கேட்க, என் மேல உனக்கு கோவம் இல்லல்ல ராஜி அப்படின்னு மீனா மெதுவா கேட்க, எனக்கு என்ன உங்க மேல கோவம் இருக்க போகுது அப்படின்னு ராஜி கேட்க, உன் அண்ணனை நான் தலையில அடிச்சேன், அவன் செத்தே போயிட்டான்னு எல்லாரும் நினைச்சோம். உன் அண்ணனுக்காக நீ கதறி அழுதுகிட்டு இருந்த, அப்ப கூட ஒரு வார்த்தை என்ன பார்த்து ஏங்கா இப்படி பண்ணுனன்னு கேட்கலையே ராஜி அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுதுட்டு இருக்க, அக்கா எதுக்கு இப்படி சின்ன பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு இருக்கீங்க, அழக்கூடாது அப்படின்னு மீனாவோட கண் தண்ணிய தொடச்சு விடுறாங்க ராஜி. உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா கண்டிப்பா என்னை திட்டி இருப்பாங்க, என் மேல கோவப்பட்டிருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல கூட நீ எனக்கு ஆறுதல் தான் சொன்ன அப்படின்னு மீனா அழுதுகிட்டே சொல்ல, அக்கா ஏன் மீனா அக்கா கிட்ட என்னால கோவிச்சுக்க முடியுமா சொல்லுங்க? அது மட்டும் இல்ல, நீங்க வேணும்னு எதுவும் செய்யல, தெரியாம நடந்த ஒரு விபத்து தானே அப்படின்னு ராஜு கேட்க கண்ணு தண்ணிய தொடச்சிட்டு இல்ல ராஜின்னு மீனா ஏதோ சொல்ல வர்றாங்க. அக்கா, இதுவரையிலும் எத்தனையோ விஷயத்துல நீங்க என் கூட நின்னு இருக்கீங்க, எனக்கு முழு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. நான் பண்ணின தப்புக்காக மாமா கிட்ட அத்தை கிட்ட எல்லார்கிட்டயும் திட்டு வாங்கியிருக்கீங்க. அப்ப கூட என்னை காட்டி கொடுக்காம இருந்திருக்கீங்க. இப்போ இந்த ஊர்ல நான் டான்ஸ் ஆடுறேன்னா அதுக்கு முதல் சப்போர்ட் பண்ணதும் நீங்க தான். எனக்காக இம்புட்டு செய்றீங்க நீங்க. எனக்கு எப்படிக்கா உங்க மேல கோபம் வரும்? வரவே வராதுக்கா. நான் என்ன நினைப்பேன் ஏது நினைப்பேன்னு ஒருபோதும் யோசிக்காதீங்க, சரியா? என்ன நடந்தாலும் நான் உங்க பக்கம்தான் நிப்பேன். அழக்கூடாது என்ன அப்படின்னு ராஜி மறுபடியும் மீனாவோட கண்ணை தொடச்சு விட, ராஜி ராஜி அப்படின்னு தேம்பிக்கிட்டே ராஜியோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க மீனா. அழாதீங்கக்கா, இப்ப எதுக்கு அழறீங்க? அக்கா இங்க பாருங்க, எதுக்கு அழறீங்க? அழக்கூடாது சரியா அப்படின்னு ராஜி மீனாவை சமாதானம் பண்ணிட்டே இருக்க அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. ஏமா கூட பிறந்தவங்க எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வேற வேற வீட்ல இருந்து வந்த ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமையா இருக்கீங்களேமா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு அப்படின்னு காத்துல நெட்டி முறிக்கிற கோமதி, எப்பவும் இப்படியே இருங்கம்மா, எப்படியும் ஒத்துமையா இருங்க சரியா அப்படின்னு சொல்ல ராஜி சரின்ற மாதிரி தலையாட்ட மீனா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. கோமதி அங்கிருந்து போயிடுறாங்க. அழாதீங்கக்கா, நீங்க அழக்கூடாது அப்படின்னு மீனாவை ஆறுதல் படுத்திட்டே இருக்காங்க ராஜி. கோவில் திருவிழாவுல அப்படியே கூட்டம் அசம்பிள் ஆகுது. அருள்மிகு துர்க்கையம்மன் சித்திரை தேர் திருவிழாவை மிக விமரிசையாக நடத்தி கொண்டிருக்கும் நமது அண்ணன் முருகேசன் இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார்கள். அவர் வந்த பிறகு இந்த நடன போட்டி இனிதே ஆரம்பமாகும் அப்படின்னு மைக்ல அனௌன்ஸ் பண்றவரு இன்னைக்கு ரோஸ் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு. பாண்டியன் ஃபேமிலியில வந்திருக்க நபர்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. மத்த டான்சர்ஸும் நிக்கிறாங்க. ராஜு ஒரு மாதிரி படபடப்பா நின்னுட்டு இருக்க, ஏய் ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கங்கிறாரு கதிர். தெரிஞ்ச விஷயத்த பண்றதுக்கு பதட்டம் ஆகவே கூடாது, கூலாயிரு அப்படின்னு கதிர் சொல்ல சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க ராஜி. துர்க்கையம்மன் ஆலயத்தின் இந்த சித்திரை திருவிழாவையும் நடன போட்டியையும் நமது அருமை அண்ணன் முருகேசன் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கரகோலி எழுப்பி அவரை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு மைக்ல அந்த பஞ்சு மிட்டாய் சட்டை சொல்லிக்கிட்டு இருக்க ஒருத்தர் என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் முன்னாடி சில பொடுசுங்க ஆடி பாடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருடன் விஜய் டிவி புகழ் வரதா மாஸ்டர் இந்த நிகழ்ச்சிக்கு ஜட்ஜா வந்துட்டு இருக்காரு. வாங்கண்ணே வாங்கண்ணே அப்படிங்கிற மைக் சட்டை வரதா மாஸ்டர் சாதாரண ஆள் இல்லப்பா, பல நிகழ்ச்சிகளுக்கு அவர் டான்ஸ் மாஸ்டரா இருக்காரு. வாங்க சார் வாங்க வாங்க அப்படின்னு மைக்ல சொல்ல எல்லாரும் கரகோஷம் எழுப்புறாங்க. மேடைக்கு வர்ற எம்எல்ஏ அவரோட ஒய்ஃப் எல்லாரும் வணக்கம் வணக்கம்ன்றாங்க. துர்க்கையம்மன் கோவில் கமிட்டி சார்பாக அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது அப்படின்னு மைக்ல சொல்ல ஒருத்தர் ஒரு சால்வை எடுத்துட்டு வந்து எம்எல்ஏவுக்கு போட்டு விடுறாரு. அண்ணே இதாங்க அண்ணே பேசுங்க அப்படின்னு அவர் மைக்க கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கிக்கிறவரு எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் போட்டியை பாக்குறதுக்கு ஆர்வமா இருப்பீங்கன்னு தெரியும், அதனால நான் அதிகமா பேச விரும்பல, போட்டியில கலந்துகிட்ட அத்தனை பேருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற எம்எல்ஏ தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு மைக்கை இன்னொருத்தட்ட கொடுக்குறாரு. அதை வாங்குறவரு உங்க ஊர் டான்ஸ் போட்டியை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன், பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பட்டாசா இருக்கணும், ஆல் the best எல்லாருக்குமே அப்படின்னு வரதா மாஸ்டர் சொல்ல thank you master நன்றிங்கிறாரு மைக்காரு. போங்க போய் உங்க இடத்துல உட்காருங்கன்னு அவரு சொல்ல எல்லாரும் ஸ்டேஜ் விட்டு கீழே வர்றாங்க. நேரத்தை கடத்தாம சீக்கிரமா போட்டியை ஆரம்பிச்சிடலாமா? இந்த இறுதி சுற்றோட முதல் போட்டியாளர் நம்ம அம்பை பெருமை நவீன் தம்பி பாப்பான்னு சொல்ல நவீன் ஸ்டேஜ்ல ஏறி மாமதுர வண்ணக்கொடி அந்த பாட்டுக்கு கலக்கலா டான்ஸ் ஆடுறாரு. எல்லாரும் கீழே உட்கார்ந்து ரசிச்சு கை தட்டிட்டு இருக்காங்க. கீழே பசங்கெல்லாம் விசில் அடிச்சும் வாயை குவிச்சு ஊதியும் ரொம்பவே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அருமையா ஆடிட்டு இருக்கான்னு கதிர் வியந்து பாத்துட்டு இருக்காரு. அவர் ஆடி முடிச்சது அருமை அருமை, என்ன அருமையான ஆட்டம், ஆட்டம்னா இப்படி இருக்கணும், இறுதி சுற்றுனுக்கு ஏத்த மாதிரி குத்து குத்துன்னு சும்மா குத்திட்டாரு பாருங்க, கை தட்டுங்க, ரொம்ப நன்றி தம்பின்னு மைக்ல சொல்லிட்டு இருக்காரு பஞ்சு மிட்டாய் சட்டை. அண்ணே நம்ம போட்டிக்கு வெளியூர்ல இருந்து எத்தனையோ ஆளுங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னு மைக்ல பஞ்சு மிட்டாய் சட்டை சொல்லிட்டு இருக்கு. என்னன்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு எம்எல்ஏ. அதுல ஒரு பொண்ணு மட்டும்தானே இறுதி சுற்று வரையில வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்ல ஓஹோ அப்படின்னு சந்தோஷமா தலையாடுறாரு எம்எல்ஏ. அதுதான் நம்ம குன்னக்குடி பொண்ணு ராஜேஸ்வரி, வாமா வாமா மேடைக்கு வாமா, வா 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 அப்படின்னு அவர் மைக்ல கூப்பிட ராஜி ஸ்டேஜுக்கு போறாங்க.
கீழே எல்லாரும் செம்மையா கிளாப் பண்ணி பாராட்டிட்டு இருக்காங்க. வா வா வான்னு அவர் சொல்லிட்டு இருக்க ஸ்டேஜுக்கு ஏறுற ராஜி ஒரு கும்பிடு போடுறாங்க எல்லாருக்கும். கதிர் எழுந்து நின்னு ராஜி ஆல் the பெஸ்ட்ங்கிறாரு. நல்லா பண்ணுன்னு சொல்லிட்டு அவரு உட்கார சரின்னு தலையாட்டுறாங்க ராஜி. முருகா அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க கோமதி. ராஜி ஒரு டிஸ்டம்பர் கிரீன்ல அம்பரேலாவும் அனார்கலியும் கலந்த மாதிரி ஒரு பெரிய ஃப்ராக் போட்டிருக்காங்க. அதே கலர் பாட்டம் போட்டிருக்கவங்க. வானம் பார்த்து கிடந்தேனே மழையாய் வந்து விழுந்தாயே வழித்துணையே வழித்துணையேன்ற பாட்டுக்கு ரொம்ப அழகா ஆட அடேங்கப்பான்னு அரசி பாத்துட்டு இருக்க ஆ அப்படின்னு வாயில கைய வச்சுக்கிறாங்க கோமதி. அதே December green and pink half and half கலந்த ஷால் அவங்க விரிச்சு அழகா சுத்தி சுத்தி ஆடுறாங்க. அவ கண்ணை பாருங்களேன், அப்படியே வச்ச கண்ணு வாங்காம கதிரையே பாத்துட்டு இருக்கால அப்படின்னு மீனா செந்தில் கிட்ட சொல்லிட்டு இருக்க அவரும் பார்த்து ரசிக்கிறாரு. ராஜி கிளாசிக் வெஸ்டர்ன் எல்லாத்தையும் கலந்து அந்த டான்ஸ் ஆடுறாங்க. கதிரும் ரொம்பவே ரசிச்சு ரொமான்டிக்கா பாத்துட்டு இருக்காரு. அவங்க ஆடி முடிச்சு ஒரு ஸ்டெல்ல நிக்க எல்லாரும் செம்மையா கிளாப் பண்றாங்க. அடடா அடடா அடடா, அருமை அருமை, இந்த போட்டியில நான் தான் ஜெயிப்பேன்னு எல்லாரும் ஒத்த கால்ல நிப்பாங்க. ஆனா இந்த பொண்ணு நிஜமாவே ஒத்த கால்ல தான்ப்பா நின்னுடுச்சு. நல்லா கைத்தட்டுங்கப்பா. அருமை அருமை அருமையா ஆடிச்சுப்பா அந்த புள்ள. அம்மா என்ன ஊர்ல இருந்து ஆளுங்களை இறக்கிட்டியா? விசில் சத்தம் காதை கிழிக்குது. அந்த அம்மன் உனக்கு திறமைய அள்ளி கொடுத்திருக்காமா, நல்லா ஆடுனன்னு பாராட்டுறாரு மைக்ல இருக்க பஞ்சு மிட்டாய். அடுத்ததா மேடையில வந்து ஆட போறது நிவியா, வாமா அப்படின்னு கூப்பிட கிளாப் பண்ணவங்க எல்லாரும் அப்படியே உட்கார்ந்து மறுபடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ராஜு கீழே வந்து நின்னு கதிரை பார்க்க சூப்பர் ராஜ்னு 2 தம்ஸ் அப் காட்டுறாரு. தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு நிக்க சூப்பர் நின்னு கைய காட்டுறாங்க அரிசி. சூப்பரா இருந்தது அப்படின்னு கோமதியும் பாராட்டுறாங்க. அந்த பொண்ணு ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. அருமையா ஆடிச்சுப்பா இந்த வித்யா பொண்ணு, அருமை அருமை அருமையா ஆடின. அடுத்ததா வந்து ஆட போறது பாலா, வாப்பா வா வா அப்படின்னு மைக்ல அவர் கூப்பிட்டுட்டு இருக்க அந்த பையன் ஜிகு ஜிகுன்னு ஒரு ஷர்ட்டை போட்டு ஆடிட்டு இருக்காரு. கீழே எம்எல்ஏ வரதா மாஸ்டர் அவங்க ஒய்ஃப் 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த பையனும் கொஞ்ச நேரம் ஆடிட்டு கிளம்ப அருமை அருமை அருமையா ஆடினாரு பாலா. போட்டியோட முதல் சுற்றுல 4 பேருமே பிரமாதமா ஆடினாங்க. இதுல இருந்து 3 பேரை தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக நம்ம ஜட்ஜஸ் 3 பேரையும் மேடைக்கு அழைக்கிறேன். வாங்க ஐயா, வாங்க மாஸ்டர், வாங்கம்மான்னு சொல்ல எம்எல்ஏ அவரோட ஒய்ஃப் வரதா மாஸ்டர் 3 பேரும் ஸ்டேஜுக்கு வர்றாங்க. போட்டியாளர்களும் மேடைக்கு வாங்க அப்படின்னு அவர் மைக்ல சொல்ல மீதி எல்லாருமே போய் நிக்கிறாங்க. கீழே உட்கார்ந்திருக்க கோமதி முருகா முருகா அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. மைக்கு வாங்குற எம்எல்ஏவோட மிஸ்ஸஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே உங்க முழு திறமையை காட்டி ஆடுனீங்க. ஆனா 3 பேர் தான் அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க. அந்த 3 பேரு நவீன், அடுத்து ராஜேஸ்வரி அப்படின்னு அந்த மேடம் சொல்ல ஆ அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஏய் அப்படின்னு சந்தோஷமா கையை தட்டுறாங்க மீனா. ஊஃப் அப்படின்னு உற்சாகப்படுத்துறாரு Kathir. Super Raji, all the best அப்படின்னு அவர் சொல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் கிளாப் பண்றாங்க. அடுத்ததா பாலா அப்படின்னு அந்த மேடம் சொல்ல, இந்த ரவுண்ட்ல இருந்து வெளியே போறது திவ்யா அப்படின்னு வரதா மாஸ்டர் சொல்ல, அந்த பொண்ணு வந்து அவருக்கு ஷேக்கேன் கொடுத்துட்டு கீழே இறங்குறாங்க. எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க. ஜெயிக்கிறது முக்கியம் இல்ல, போட்டியில கலந்துக்கிறது தான் முக்கியம். 3 பேருக்குமே ஏதோ ஒரு பரிசு உறுதின்னு தெரியுது. அதுக்கு யார் யாருக்கு என்னென்ன பரிசுன்னு அடுத்த ரவுண்ட்ல தான் முடிவு பண்ணணும். சீக்கிரம் போய் சட்டை புட்டுன்னு அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகுங்க போங்க அப்படின்னு அவர் சொல்ல, கண்டஸ்டன்ட் எல்லாம் கீழே வர்றாங்க. ராஜி இப்போ கிரீன் கலர் சாரி உடுத்தி இருக்காங்க. அவங்க அங்க நின்னுட்டு கையை கால அசைச்சிட்டு இருக்க, ஏய் ராஜி எப்படியாவது காரோ ஜுவல்ஸோ ஜெயிச்சுடுடி அப்படின்னு கோமதி சொல்ல, அரை மனசோட சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க ராஜி. அப்போ அந்த பாய்ஸ் கும்பல் அங்க வந்து, என்ன மேடம் ஃபர்ஸ்ட் பிரைஸே வாங்கிருவீங்க போல இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்க ராஜி அந்த பக்கமா போக, கதிர் அந்த இடத்துல நிக்கிறாரு. கதிரை ஒரு பார்வை பாக்குறவங்க, போன் நம்பர் கேட்டேன் கொடுக்காமயே போயிட்டீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, இதோ பாருங்க நல்ல பிள்ளைகளா கிளம்பி போயிட்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னு மீனா சொல்ல, டேய் இவங்க தாண்டா நேத்து வந்து கலாட்டா பண்ணினது அப்படின்னு சொல்ல, அவங்கள ஒரு பார்வை பாக்குற கதிர், டேய் என்னடா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்க, நீங்க யாருங்க அப்படின்னு ஒரு மஸ்ரூம் தலையும் கேக்குறாரு. நான் யாரா இருந்தா உனக்கு என்னடான்னு கதிர் கேட்க, அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கோம், நீ எதுக்கு குறுக்க வர, ஏய் தள்ளி போன கதிர் அந்த மஷ்ரூம் மண்டை தள்ளி விட, ஏன்னு செந்திலும் முன்னாடி வர, அங்க ஒரு பயங்கரமான தள்ளு முள்ளு நடக்க ஆரம்பிச்சிருது. எதுக்குடா இங்க வந்து வம்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பொண்ணுங்க கிட்ட மரியாதையை பேசணும் அப்படின்னு செந்தில் மிரட்டிட்டு இருக்க லேடிஸ் அவங்களை இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. மைக்ல இருக்கவங்க கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்டு, ஏய் போங்கடா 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 ஒதுங்கி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த ஊர் ஆளுங்க கொஞ்சம் பேர் வந்து அந்த பசங்களை ஒதுக்கி விடுறாங்க. டேய் இன்னொரு தடவை உங்களை இந்த ஏரியா பக்கம் பார்த்தேன் கொன்னுடு வேண்டாங்கிறாரு கதிர். போங்கடா போங்க போங்கப்பா போங்கப்பா, தேவையில்லாத எதுக்குப்பா பிரச்சனை பண்றீங்க போங்க அப்படின்னு அந்த ஊர் ஆளுங்க அந்த பசங்களை விரட்டி விடுறாங்க. ராஜு கொஞ்சம் பயத்தோடு விக்க, ஒண்ணும் இல்ல விடுங்கிறாரு கதிர். ஐயோ கடவுளே அப்படின்னு கோமதி தலையில கைய வச்சுட்டு நிக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல பயப்படாத பாத்துக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த சுற்று போட்டி ஆரம்பிச்சிடலாமாப்பா? இப்ப கைய தட்டுங்க, போட்டியாளர்கள்லாம் தயாராயிருங்க, அடுத்த 2 நிமிஷத்துல போட்டி ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு பஞ்சுமிட்டாய் சட்டை மைக்ல சொல்ல, ராஜி நல்லா ஆடுங்கிறாங்க கோமதி. ஆல் the best அண்ணின்னு அரசி கை கொடுக்க, ராஜி கலக்கிருப்பா சரியாங்கிறாரு செந்தில். ஆ தேங்க்ஸுங்க மாமாங்கிறாங்க ராஜி. அவங்க எல்லாரும் சரின்னு அந்த பக்கம் போக, அக்கா நான் ஒண்ணு சொல்லுவேன் நீங்க டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு ராஜி சொல்ல, என்ன அப்படின்னு மீனா கேக்குறாங்க. இது கொஞ்சம் சேலஞ்சிங்கான ரவுண்டு, மத்த 2 பேரும் பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. நானும் என்னோட பங்குக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நான் ஆடுறப்போ அத்தை கொஞ்சம் டென்ஷன் ஆகுறதுக்கு வாய்ப்பும் அதிகம், அத்தையை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு ராஜி சொல்ல, என்னன்ற மாதிரி கேள்வியா மீனா பாத்துட்டு இருக்க, ஏய் அப்படி என்ன ஆட போறேன்னு கதிர் கேக்குறாரு. ஏன் ராஜி ஏதாவது கயிறு கட்டி சாகசம் பண்ண போறியான்னு மீனா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கான்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, இதோ பாரு ரிஸ்க் எடுத்தெல்லாம் ஒன்னும் ஆட வேண்டாம் அப்படின்னு கதிர் அக்கறையா சொல்றாரு. ரிஸ்க் எல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு ராஜி சொல்ல, அப்புறம் என்ன பண்ண போறேங்கிறாங்க மீனா. அம்மா ராஜேஸ்வரி போட்டி ஆரம்பிக்க வேணாமா, இப்படி வாமா, மத்தவங்க எல்லாம் அப்படி உட்காருங்கம்மா அப்படின்னு மைக்காரர் சொல்ல மத்தவங்க எல்லாம் போறாங்க. ராஜ மத்த ஏரியாவுக்கு வர்றாங்க. முதல் போட்டியாளர் நவீன் வாங்க.
அப்படின்னு மைக்காரர் கூப்பிட நவீன் ஸ்டேஜ் ஏறி வேற காஸ்டியூம்ல டான்ஸ் ஆடுறாரு. பாத்துட்டு இருக்க கோமதி, எப்படி ஆடுறான் பாரேன், இவன் கூட எல்லாம் ராஜி போட்டி போட போறாளா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மீனா உச்சி கொட்டுறாங்க. அம்மா அதெல்லாம் அந்த புள்ள அசால்ட்டா ஆடுமா அப்படின்னு செந்தில் ஆறுதல் படுத்துறாரு. அருமை அருமை அருமை, எப்பவும் போல செம்மையா ஆடிட்டாரு நம்ம தம்பி நவீன், நன்றி தம்பி நன்றி தம்பின்னு அவர் சொல்லிட்டு இருக்க கீழே ஜட்ஜஸ் அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கா. அடுத்ததா வந்து ஆட போறது பாலா அப்படின்னு மைக்ல சொல்ல அவரு ஸ்டேஜுக்கு வந்து துள்ளி குதிச்சு உருண்டு பிறண்டு செம்மையா ஆடுறாரு. எல்லாரும் விசில் அடிச்சு பயங்கரமா என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜு கொஞ்சம் பதட்டமும் பயமுமா நிக்கிறாங்க. காம்படிஷன் ரொம்ப டஃப்பா இருக்கும் போலயே அப்படின்னு அரசி கேட்க, ஆமா அரசி கரெக்ட் தான், அவங்க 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 முழு திறமைய காட்டுறாங்க அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. பாலா ஆடி முடிச்சதும் அட்டடடடடா பாலா அருமையா ஆடிட்டாரு, நன்றி தம்பிங்கிறாரு மைக்காரர். ஆம்பளை பசங்க ரெண்டு பேருமே ஆட்டத்துல தங்க முழு திறமைய காமிச்சிட்டாங்க. இவங்களை விட நான் தான் பெரிய ஆள்னு ராஜேஸ்வரி நிரூபிக்க போறாங்களா இல்ல போட்டி போட முடியாம விலகி ஓட போறாங்களான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும். ராஜேஸ்வரி மேடைக்கு வாமா அப்படின்னு அவர் மைக்ல கூப்பிட ராஜியோட பார்வை கதிர்கிட்ட போகுது. கதிரும் ராஜியவே பாத்துட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.